தமிழ்நாடு தமிழ்நாடு எல்லை எது என்றால் கன்னியாகுமரியிலிருந்து வட திருவேங்கடம் வரை இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிலப்பகுதி தான் தமிழ்நாடு. இதற்கு முன்பு சேர, சோழ, பாண்டிய, பல்லவர்கள், குறிப்பாக சேர, சோழ, பாண்டியர்கள் வாழ்ந்த நிலப்பகுதி தான் இது தமிழ்நாடு. தற்பொழுது தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுபவர்கள் இருக்கிறார்கள், மராத்தி பேசுபவர்கள் இருக்கிறார்கள், கன்னடம் பேசுபவர்கள் இருக்கிறார்கள், பஞ்சாப் மொழி பேசுபவர்கள் இருக்கிறார்கள், இந்த இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள், ராஜஸ்தானிலிருந்து வந்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் ஒற்றுமையுடன் தமிழ்நாட்டில் அவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். சுமூகமாக ஒரு சமநோக்கத்துடன் எல்லோரும் சமத்துவமாக இருக்கிறார்கள். இங்கே கோயில்கள் மிக அதிகம், நாற்பத்தஞ்சாயிரம் கோயில்கள் இருக்கிறது. எல்லாம் அரசர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் தான். இந்த தமிழர்கள் அல்லது தமிழ்நாடு என்ற பெயர் பிறகு வந்தாலும் இது ஒரு கலப்பணம் கலப்படம் இல்லாத இருந்தவர்கள்தான் தமிழர்கள். ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து நேராக கடற்கரை ஓரமாக வந்த ஒரு நிலப்பகுதி தான் தமிழ்நாடு. தமிழிலிருந்து தான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு போன்றவை வந்தது. அது ஒரு தமிழ் குடும்பம். இதையெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. தமிழ்நாட்டின் பெருமை என்ன? சமத்துவம், சகோதரத்துவம், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், யாதும் ஊரே யாவரும் கேளீர். நம்மிடம் இலக்கணம் இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது, பல நூல்கள் இருக்கிறது.
கிரந்த தமிழ் இருந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சுத்தமான தமிழ். அதிலும் பல திருத்தங்களை தந்தை பெரியார் கொண்டு வந்தார். அதுதான் இன்றளவும் நடைமுறையில் அந்த தமிழ் எழுத்துக்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாடு ஒரு சிறந்த நாடாக இருக்கிறது. இங்கே பல ஆன்மீக துறையிலும் இங்கே தோன்றியுள்ளார்கள். தமிழ்நாடு என்றாலும் பல மதங்கள் இங்கே இருக்கிறது. பல மொழி பேசுபவர்கள் இருக்கிறார்கள். சென்னை மாகாணம் என்று ஆங்கிலேயர் சொன்னாலும் அதற்கு முன்பே இந்த தமிழ்நாடு இருந்துள்ளது. திராவிட உட்கல வங்கா என்ற ஒரு பாடல் தேசிய கீதத்திலும் வரும். திராவிடம் என்று. திராவிடர்கள் என்றாலே தமிழர்கள்தான். திராவிட நாடுதான் தமிழ்நாடு. இதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. தெரியாதவர்கள் வேறு எதெல்லாம் சொல்வார்கள். அதையெல்லாம் நாம் புறந்தள்ளி விடுவோம். தமிழ்நாடு தமிழர்களுக்கே என்ற ஒரு ஒரு சொல்லாற்றலும் இருந்தது. அது தற்பொழுது தேவைப்படும் என்றே நினைக்கிறேன். ஏனென்றால் அரசியல் சூழ்நிலைகள் மாறி வருவதால் தமிழ்நாடு தமிழர்களுக்கே என்ற ஒரு முழக்கம் வரலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. பார்க்கலாம், வருங்காலம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம்.